எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளோட சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, டிஷ்யூ மெட்டீரியல். இதில் வந்துட்டு ஒரு எட்டு வயசு குழந்தைக்கான ஃப்ரில் வச்ச கவுன் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அது அளவு ட்ரெஸ்ஸு நம்ம ஸ்டிச் பண்ண கவுனே தான் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம இதை வச்சு இந்த கவுனை வச்சு அளவு எடுக்கிறத கட் பண்ணுற வீடியோ தான் இது. இதை கட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமா நான் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த இந்த பார்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த பார்டர் பகுதியை யூஸ் பண்ணி முன்னாடி ஃப்ரண்ட்டில் ஒரு சிம்பிளான ஒரு டிசைன் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. பாருங்கள். Welcome to Sakthi Tailors channel. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்கர்ட்னோட உயரம் வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடுப்பு பகுதியிலிருந்து இந்த பார்டர் வரைக்கும் இதே அளவு வைக்க சொன்னாங்க அவங்க. அதனால் நம்ம இதே அளவு மார்க் பண்ணுறோம். இது வளர்கிற குழந்தைங்கிறதுனால நிறைய துணி மீதி இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் டக் பிடிச்சி கொடுத்துருவோம். இந்த இடத்துல வளர்ந்தா கூட அவங்க பிரிச்சுக்குவாங்க. அதுக்காக கொஞ்சமாக டக் பிடிக்கிறதுக்கான அளவும் நம்ம இதில் எக்ஸ்ட்ரா வச்சுக்குவோம். வச்சுட்டு இதை நம்ம நேராக வெட்டி எடுத்துருவோம். இது துணி நல்லா பெருசாகவே இருக்குது. நம்ம சின்ன கவுன் தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். நல்லா நிறைய ப்ளீட்ஸ் வச்சு நல்லா பெரிய கவுனாக, ஃப்ரில் அதிகமாக வர்ற கவுனாக நம்ம இதை பண்ணிடுவோம். இப்போ வந்துட்டு நான் இந்த நான் கட் கொடுத்துட்றேன் இந்த இடத்துல. அவ்வளோதான், இதுக்கான வேலை இப்போ முடிஞ்சிருச்சு. இதை நம்ம மடக்கி எடுத்து வச்சுருவோம். அடுத்தது இதுக்கு ப்ளவுஸ் பிட் இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த பகுதி இந்த பகுதியில் தான் நம்ம வந்து இதில் மேலே ஸ்கர்ட்டுக்கு மேல் பகுதி இருக்கு இல்லைங்களா, அது நம்ம இதில் தான் கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பார்டர் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்குவோம். இது நம்ம ஃப்ரண்ட்டில் யூஸ் பண்ணணும். அதுக்காக இந்த பார்டர் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எடுத்து வச்சுக்கிறேன். மீதி இருக்கிற இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு மடித்து போடுவோம். இப்போ அதான் அளவு சட்டையில் கவுனோட சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணலாம். பாருங்க, இதனோட சுற்றளவு இந்த அக்குள் பகுதியிலிருந்து இந்த அக்குள் பகுதி வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நான் எடுக்க போகிறேன். பதினாலு இருக்குது. பதினாலுன்னா ஏழு சென்டிமீட்டர் வரும். ரெண்டாம் அடிக்கும்போது பதினாலு ஏழு சென்டிமீட்டர் வருது. ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விடணும், அதையும் விட்டுக்குவோம்.
அடுத்தது நம்ம இதில் உயரம், இந்த மேல் பாடி கவுனோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ அளவெடுக்க போகிறோம். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த இடுப்பு இங்கே பாருங்கள் பத்தரை இருக்குது. நமக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு வேணும், கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு வேணும். அப்போ நம்ம ஒரு இன்ச்சு சேர்த்து பதினொன்றரை வைக்கலாம். வச்சு இந்த பதினொன்றையில் நம்ம கரெக்டாக மடக்கி போட்டுருவோம். இப்படி மேல் தட்டு கீழ்த்தட்டு நம்ம ரெண்டையுமே கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மடக்கி போடும்போது நீங்கள் துணி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு தட்டாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் துணி நல்லா நீல துணியாக இருந்ததுனால, இது நமக்கு சாரி கொடுத்ததுனால நமக்கு நிறைய துணி இருக்குது. நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மடக்கி போட்டிருக்கேன். இப்போ இவங்களோட ஷோல்டர் வந்து எட்டரை எட்டரை இன்ச்சு ஷோல்டர் அளவு. இப்போ நம்ம நாலே கால் வைக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதிலிருந்து கழுத்தினோட அகலம் எப்போ எப்போவுமே கவுன் தைக்கிறதுக்கு ஷோல்டரோட அளவை எடுத்துக்கோங்க. அந்த அளவில் ஷோல்டரை மார்க் பண்ணிவிட்டு அங்கிருந்து ஷோல்டர் அளவு எவ்வளோ இருக்கணுமோ, அகலம் எவ்வளோ இருக்கணுமோ அதை மார்க் பண்ணிவிட்டு கழுத்தினோட அகலத்தை மீதியாக விட்டீங்கன்னு சொன்னால் கழுத்தினோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் குழந்தைகளுக்கு. அதுக்காக இது இதனோட ஆம்கோல் சுற்றளவு வந்துட்டு நம்ம ஒரு மூன்றரை மூணே முக்கால் நாலு வைப்போம். இதில் வேணும்னாலும் நீங்கள் இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, எவ்வளோ உயரம் வச்சுருக்காங்க வச்சுருக்கோம் அப்படின்றத பற்றி செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே மேலேருந்து இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நேராக நாலரை இருக்குது. இப்படி இப்படியும் பார்க்கலாம். இப்படி அளவெடுத்து இதையே இங்கே வச்சு இப்படி மார்க் பண்ணலாம். பாருங்கள், இப்படி வச்சு இதை மார்க் பண்ணலாம். இன்னும் இந்த ரெண்டு மெத்தடில் நீங்கள் இந்த ஷோல்டரை அளவெடுத்துக்கோங்க. நான் கரெக்டாக வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு வளைவு கொடுத்துக்கிறேன். இதுக்கும் நம்ம பஃப் ஸ்லீவ் தான் இன்றைக்கி நம்ம கேட்டிருக்காங்க. இப்போ சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம். சுற்றளவு வந்து நமக்கு பதினாலு இருந்துச்சு. ஒரு பக்கத்து அளவு ஏழு தான் வரும். ஏழு வச்சு மார்க் பண்ணிடுறேன். ஒன்றரை இன்ச்சு தையலுக்காகவும் நான் மார்க் பண்ணுறேன். கீழே இடுப்பு சுற்றளவுனோட அளவு வந்து இதில் இருபத்தி நாலு இருந்துச்சு. அப்போது ஆறு வரும். ஆறில் ஒரு மார்க் பண்ணிடுங்க. தையலுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு சேர்த்து இங்கேயும் மார்க் பண்ணிடுங்க. இப்போது இந்த கோட்டை நம்ம போட்டுக்குவோம்.
போட்டுட்டு ஃப்ரண்ட் நெக்குனோட அளவு வந்துட்டு மூணே முக்கால் அந்த மாதிரி நாலு இதுக்குள்ளே இருந்தால் போதும். ஃப்ரண்ட்டில் நான் ரவுண்ட் நெக்கு தான் வைக்க போகிறோம், வேறு எதுவும் நம்ம இதுக்கு பண்ண போகிறதில்ல. அதே அளவு உயரமே பின்னாடி கழுத்தும் இருக்கட்டும்ன்றதுனால நான் ரெண்டு கழுத்தையும் ஒன்றா சேர்ந்தா மாதிரி தான் வெட்ட போகிறேன். சரிங்களா? இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். கழுத்து ரெண்டு கழுத்து ஒரே அளவு தான் வெட்டுறேன். பின்னாடி நம்ம இதுக்கு ஜிப் வைக்க போகிறோம். அதனால் நீங்கள் கழுத்து மேலே பின்னாடி மேலே வேணும்னா கூட நீங்கள் மேலே கட் பண்ணிக்கோங்க, கீழே வேணும்னா கீழே கட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு கீழே எப்போவுமே வேண்டாம், அது அவ்வளோ நல்லா குழந்தைங்களுக்கு நல்லா இருக்காது. பெரியவங்க நல்லா லோவாக போடலாம், குழந்தைங்க லோவாக போட்டால் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ நம்ம இந்த தட்டை எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். இப்போ இதில் நம்ம ஃப்ரண்ட்டு தட்டை மட்டும் நான் தனியாக எடுக்கிறேன் எடுத்துக்கிறேன். இது ஃப்ரண்ட்டு தட்டுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் வந்து இந்த பார்டர் பகுதி இருக்குது இல்லைங்களா, இந்த பார்டர் பகுதியை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சதில் இந்த பார்டரையும் நம்ம இதனோட உடம்பு சுற்றளவு அளவுக்கு மடித்து போட்டுக்குவோம். இதனோட உடம்பு சுற்றளவு மொத்தமாக எட்டரை இன்ச்சு வச்சோம், ஒன்பது இன்ச்சு இருக்கு. எட்டரை இன்ச்சில் நம்ம நல்லா நீட்டாக மடித்து போட்டுக்குவோம். மடித்து போட்டுட்டு, ஏன்னா இவங்களுக்கு பஃப் கைக்கு இதனோட மேல் பகுதி பார்டர் இருக்குது, அந்த க கரை பகுதியை நான் க பஃப் கைக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இந்த பார்டர் வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்றதுனால இதில் முன்னாடி நம்ம டிசைனாக வச்சு யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக இதை நான் கட் பண்ணுறேன். இப்போது எப்படி கட் பண்ணுறேன்றதை செக் பண்ணிக்கோங்க, இல்லை கவனமாக பாருங்கள். இப்போது இந்த பீஸை மடித்து போட்ட பகுதியை இது மேலே நம்ம வைக்கிறோம். இந்த பகுதி எவ்வளோ உயரத்துக்கு நமக்கு இது தேவையோ அந்த அளவுக்கு இதை நம்ம வச்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ உயரத்துக்கு வச்சுக்கலான்னு நான் யோசிச்சிருக்கேன். இது ஓரளவுக்கு இந்த கழுத்து பகுதியிலிருந்து ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டர் கீழே வந்தால் தான் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ரொம்ப இங்கேயே வெட்டினீங்கன்னா அவ்வளவா அழகாக இருக்காது. அதனால் ஒரு நாலஞ்சு சென்டிமீட்டராவது அட்லீஸ்ட் கீழே இருக்கிற மாதிரி வெட்டுங்க. துணி இருக்கிறத பொறுத்து வெட்டுங்க. இப்போ நான் இதை வச்சுட்டு இப்படியே மார்க் பண்ணிடுறேன். இந்த ஷோல்டர், ஆம்கோல் கை சுற்றளவு, உடம்பு சுற்றளவு, கழுத்து எல்லாத்தையுமே நான் இதே மா இது மேலே தான் நம்ம இதை போட்டு தைக்க போகிறோம். அதனால் இதே மாதிரியே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு இவ்வளோ தூரம் இருந்தால் போதும். அதனால் இங்கே இதையும் மார்க் பண்ணிடுறேன். இப்போ இதை எடுத்துட்றேன். எடுத்துட்டு மறுபடியும் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே இங்கே இருக்குது இல்லைங்களா, இந்த இடத்துல இருந்து நேராக இல்லாமல் கொஞ்சம் மேலே, அதாவது இப்போ இந்த இடத்துல இருந்து நேராக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரத்துக்கு வரும். நம்ம இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மேலே வைப்போம். ஒன்றரை இன்ச் மேலே வச்சு இப்படியே ஒரு கோ வளைவு இப்படி வர மாதிரி வெட்டிடுங்க. நம்ம இதை வந்து மேலே துணி மேலே வச்சு தைச்சிட்டு இந்த இடத்துல ஒரு டிசைன் பண்ணலாம். இது ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ப்ளைனான பிங்க் கலர் இல்லாமல் கீழே இருக்கிற அந்த பார்டரு மேலே யோக் பகுதியிலையும் இருக்கிற மாதிரி இருக்கும்போது பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி துணிகள் வந்து கொஞ்சம் கிடைச்சிது இருக்குது அவர்களோட துணி நமக்கு அதை வச்சு டிசைன் பண்ணலாங்கும் போது நீங்கள் இந்த டிசைன் யூஸ் பண்ணுங்கள், நல்லாவே வரும் பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், இதை காமிக்கிறேன் நான். இதுதானே ஃப்ரண்ட் பகுதி சொன்னேன். இப்போ இதில் நம்ம இதை இப்படி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு தான் இந்த கவுனை நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ண ஸ்கர்ட்டெல்லாம் அதுக்கப்புறமா தைக்க போகிறோம். இப்போ கீழேயும் இந்த பார்டர் இருக்கும், மேலேயும் இந்த பார்டர் இருக்கும்போது இது ஸ்டிச் பண்ணி போடும்போது குழந்தைகளுக்கு நல்லாவே அழகாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கு. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். என்னோடய சேனலில் உங்களுக்கு தேவையான எல்லா டிப்ஸோடு கலந்த சின்ன சின்ன வீடியோஸ், சின்ன சின்ன வீடியோஸ்னு யோசிக்காதீங்க, எல்லாமே பிகினர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸு நிறைய இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் தவறாமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா வீடியோஸுமே பிடிக்கும். நீங்கள் எல்லா வீடியோஸையும் பார்த்து என்னோடய சேனலை பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எல்லோரும் உங்களை எல்லாத்தையும் நான் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கேட்டதே இல்லை. கேட்டால் தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்கிறதுனால நானும் உங்களை கேட்குறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற டிசைனை பிகினர்ஸ் கற்றுக்கிறது மாதிரியான டிசைனை அதே சமயத்தில் ஈஸியாக கற்றுக்கிறது, ரொம்ப கஷ்டமாக சொல்லித்தராமல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரியான டிசைன்ஸு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. என்னோட எல்லா வீடியோஸையும் பாருங்கள் தவறாமல். உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you.